செய்யமணியே சிராடா செய்யமணியே சிராடா சிவனடியார் உடன் முன்ன அழைக்கின்றார் சிவனடியார் உன்ன அழைக்கின்றார் வாராய் என் தன்மணியே வாராய் என் தன் சிறு தொண்டாள் அழைக்கிறார் சிறாளா சிராளா கூப்பிட கூப்பிட இடையில இருக்கிற ஒவ்வொரு மாமிசமாக மறைந்தது எலும்பு மறைந்தது துடைக்கறி மறைந்தது தலை மறைந்தது தால் கறி மறைந்தது இலை மறைந்தது வந்திருக்கிற காபாரியும் மறைந்தான் குழந்தை அஞ்சு வயசு குழந்தை முழு குழந்தையாக ஓடி வந்தது அந்த ஊரத்தில்